டிகோ என்பது புத்திசாலியான சிறிய குரங்கு. அது எமரல்ட் காட்டின் மையத்தில் வசித்து வந்தது. ஒரு சூரிய ஒளி நிறைந்த காலை, நதிக்கரையிலிருந்து அழுகின்ற குரலோசை. ஒரு குட்டி யானை, எல்லி, சதுப்பு மணலில் சிக்கிக் கொண்டிருந்தாள். ஒரு நொடி கூட வீணாக்காமல் டீகோ மரங்களின் மீது தாவி தாவிச் சென்று நண்பர்களை உதவிக்காக அழைத்தான். அவன் வலிமை மிக்க புலியான மாசையும், திறமையுள்ள கிளியான லூலூவையும், திறமையுள்ள பீவரான போபோவையும் அழைத்தான். அவர்கள் அனைவரும் ஒரு குழுவாக இணைந்து செயல்பட்டார்கள். போபோ ஒரு துடுப்புக் கப்பலை கட்டினான். மாஸ் கயிறுகளை இழுத்தான். லூலு மேலிருந்து வழிகாட்டினாள். நீண்ட போராட்டத்துக்குப் பிறகு எல்லி விடுவிக்கப்பட்டாள். விலங்குகள் எல்லாம் சந்தோஷமாக குதித்து நதிக்கரையில் ஆடினார்கள். எல்லி தன் சந்தோஷ சத்தத்தால் அனைவருக்கும் நன்றி கூறினாள். அந்த நாள் முதல் அவர்கள் அனைவரும் நெருங்கிய நண்பர்களாகி எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவத் தயாராக இருந்தனர். டீகோ புன்னகையுடன் பார்த்தான். சாகசமும் நட்பும் சேர்ந்த இந்த காடே ஒரு அதிசய உலகம்.